சென்னையில் தனது மனைவியிடம் இரட்டை அர்த்தத்தில் பேசியதாக மளிகை கடை உரிமையாளரை தாக்கிய சம்பவத்தில் பாமக நிர்வாகி உள்ளிட்ட 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ராஜா அண்ணாமலைபுரத்தில் தனது மளிகை கடைக்கு வந்த பெண்ணிடம் கடை உரிமையாளர் சபரிநாதன் இரட்டை அர்த்தத்தில் பேசியதாக தெரிகிறது. இதனை அறிந்து அந்த பெண்ணின் கணவரான பாமக நிர்வாகி சத்யராஜ், அவரது நண்பர் சண்முகவேல் ஆகியோர் சபரிநாதனை தாக்கினர். இது தொடர்பாக அவர்கள் 2 பேர் மீதும் அபிராமபுரம் காவல் நிலைய காவலர்கள் வழக்கு பதிவு செய்தனர். கோவை தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மஞ்சளுக்கு போதுமான விலை கிடைக்கவில்லை என்பதால் விவசாயிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். நரசிபுரம், விராலியூர், வடிவேலம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவில் மஞ்சள் சாகுபடி செய்யப்பட்ட நிலையில் தற்போது அறுவடை பணிகள் நடைபெற்று வருகின்றன. போதுமான விலை கிடைக்காத போதிலும் வேறு வழியின்றி அறுவடை செய்வதாக விவசாயிகள் தெரிவித்தனர். மகா சிவராத்திரியை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு 4 நாட்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள இந்த கோயிலுக்கு சிறப்பு நாட்களில் மட்டும் பக்தர்கள் செல்ல அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாசி மாத பிரதோஷம், மகா சிவராத்திரி மற்றும் அமாவாசையை முன்னிட்டு வரும் 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை சதுரகிரி மலைக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
மகா கும்பமேளாவில் பக்தர்கள் புனித நீராடிய பின் அயோத்தி ராமர் கோயிலுக்கு வருகை தருவதால் நெரிசல் அதிகரித்துள்ளது. நேற்று கோயில் வளாகத்தில் லட்சக்கணக்கானோர் கூடியதால் இரவு 10 மணி வரை நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் மேற்கொண்டனர். இதனால் அயோத்தியில் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது.
தேசியவாத காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சரத்பவார் நாற்காலியில் அமர தடுமாறிய போது பிரதமர் மோடி உதவியது கவனம் ஈர்த்துள்ளது. டெல்லியில் 98வது அகில இந்திய மராத்தி இலக்கிய மாநாட்டை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற சரத்பவார் வயது மூப்பு காரணமாக நாற்காலியில் அமர தடுமாறிய போது பிரதமர் மோடி உதவினார். மேலும் பாட்டிலில் இருந்து தண்ணீரை அவரது கண்ணாடி டம்ளரில் நிரப்பினார்.
Baggage, everything to That's what
No, sir. Then what we should do now?
Just waiting for 5-10 minutes when they comes. Sorry, he asked us to wait for 10 minutes.
எரிபொருள் இல்லாததால் விமானம் பாதியில் தரையிறக்கப்பட்ட நிலையில் ஊழியர்களுடன் பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிதான் இது. மும்பையில் இருந்து டெல்லி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் தேவையான எரிபொருள் இல்லாததால் ஜெய்ப்பூர் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதனால் விரக்தியடைந்த பயணிகள் விமான ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.